இந்த உடல் வரையில தான் நான் என்று எண்ணிக்கொண்டிருப்பதனால இந்த கை கால் வலு வரைக்கும் தான் இதை செய்ய முடியும் அதை செய்ய முடியும் என்று எல்லை கட்டியாச்சு. இந்த உடலை கலந்து உயிருக்கு போனா இது எங்கேயோ இருந்து இத்தனை காலம் பரிணாமத்தால வந்திருக்கக்கூடிய அறிவை வைத்துக்கொண்டு அதிலேயே நுணுகி நுணுகி நின்றால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா அணுக்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த அறிவுக்கு வந்துவிடும். இவன் என்ன வேண்டுமோ அதை பெறலாம். ஆனால் வேண்டியதே ஒன்றுமில்லை அவனுக்கு. அந்த இடம் வர்ற போது வேண்டியது ஒன்றுமில்லாத போது என்ன வேணுமானாலும் பெறலாம். அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அந்த அறிவின் தன்மையை உணர்ற போது அதோடு ஒட்டி பிரபஞ்சத்துல உள்ள எல்லா பரமாணுக்களும் உழைக்க ஒத்துழைக்க சரியாக தொடர்ந்து இயங்க இருக்கிறது. அங்கே மனிதன் வல்லமை பெற்று விடுகிறான். அந்த நிலையில இருந்து ஆம்னிஷியன்ஸ் எல்லாம் உணரத்தக்க ஆற்றல் வந்து விடுகிறது. அவன் வாயினால ஒண்ணு சொன்னா நடக்கும். ஆனா எதை சொல்லுவான் என்றது நீங்க விரும்புற மாதிரியா நான் விரும்புற மாதிரியா சொல்ல மாட்டான். அது இயற்கையில உள்ளது உள்ளபடியா தான் சொல்லுவானே தவிர அந்த நிலையை எட்டி எட்டி பழகிக்கொண்டே வரும்போது அந்த மனோவலிவு உயரும். ஏதாவது நினைத்தால் நடக்கும். நினைத்தால் நடக்கும் என்று சொன்னா நடப்பதை நினைக்கணும். நினைக்க தெரியும் அவனுக்கு. நடக்கக்கூடியதை தான் நினைப்பான். அதனால நினைச்சா நடக்கும். அன்பர்களே, உங்களுடைய மனோசக்தி விருத்தி செய்து கொள்ள வேண்டுமா? உங்க மனதுல ஆசை இருப்பு கட்டாத வச்சுக்கோங்க. சினம் அல்லது உணர்ச்சி வயப்பட்ட நிலை எழாத பார்த்துக்குங்க. அப்ப என்னன்னா மனிதன் தெய்வமாகவே இருக்கான். தன்முனைப்புல இருந்து வரக்கூடிய ஒரு களங்கம் பழிச்செயல் பதிவு. அந்த பழிச்செயல் பதிவுக்கு காரணம் என்ன? பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்தாழ் மனப்பான்மை, வஞ்சம். இந்த 6 குணங்களுமே இல்லாமல் ஆக்கிக் கொள்றோம்னு வச்சுங்க விழிப்பு நிலையில. அப்போ மனிதனுடைய மனத்தினுடைய வல்லமை என்ன இருக்கும்? நினைச்சதுதான் நடக்கும், நடக்கிறதா நினைப்போம். வேறுபாடே இருக்காது.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.